நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு மூன்று விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பாதுகாப்பாளர், security guard, multi purpose helper, பன்முக உதவியாளர், வழக்கு பணியாளர். ஸோ இந்த மூன்று பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற ரெண்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அதுக்கான வயது வரம்புன்ட்டு தனியாக எதுவும் அவங்க கொடுக்கல. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்து அப் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரையிலும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா தென் சென்னை மாவட்டத்தில் உள்ள ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் தான் வந்து இந்த வேகன்சிஸ் வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தொகுப்பூதிய ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய கீழ்கண்ட தகுதிகள் மற்றும் அனுபவம் உள்ளவர்களை வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர்கள், அதாவது கேஸ் ஒர்க்கர்ஸ். இது காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சமூக பணியில் இளங்கலை பட்டம், bachelor's degree in social work பெற்றிருக்க வேண்டும். மேலாண்மை வளர்ச்சியில் உளவியல் ஆலோசகர், கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட், பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையில் அரசு மற்றும் அரசு சாராத திட்டங்கள் அல்லது திட்டங்களோடு அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாகத்தில் ஒரு வருட முன் அனுபவம் உடையவராகவும் உளவியல் ஆலோசனையில் ஒரு நிறுவனத்திலோ அல்லது வெளிப்பணிகளிலோ குறைந்தபட்சம் ஒரு வருட அனுபவம் உடையவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். மாத ஊதியம் பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாளர், செக்யூரிட்டி கார்டு. இது காலி பணியிடம் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அரசு அல்லது புகழ்பெற்ற நிறுவனத்தில் பாதுகாப்பு பணியாளராக பணியாற்றிய அனுபவம் மற்றும் உள்ளூரை சார்ந்தவராக இருக்கணும். ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மாதம் பத்தாயிரம் ஊதியம் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பன்முக உதவியாளர், மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஏதாவது அலுவலகத்தில் பணிபுரிந்த அனுபவம் உடையவராக இருக்கணும். விண்ணப்பதாரருக்கு சமையல் தெரிஞ்சிருக்கணும். உள்ளூரை சார்ந்த பெண்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள மட்டும் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் ஆறாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. விரும்பும் பதவிகளுக்கு இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அந்த விண்ணப்பம் மற்றும் உரிய சான்றிதழ்களுடன் அதோடைய நகல்கள், ஓகேவா? ஸோ சான்றிதழ் நகல்களோட பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை அஞ்சு மணிக்குள் மாவட்ட சமூக நல அலுவலர் சொல்லி இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு மெயில் ஐடி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மெயில் ஐடிக்கும் நீங்கள் அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. O S C Chennai B application form சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த வெப்சைட்டோட லிங்க் மூணுமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.